எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld யூடியூப் சேனல்ல கந்த சஷ்டி கவசத்தை 36 முறை படிப்பதால் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பார்க்கலாம்.
நம்ம energeticworld யூடியூப் சேனலில் வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம energeticworld யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐயன் முருகப்பெருமானுக்குரிய எத்தனையோ விதமான மந்திரங்கள் இருந்தாலும் அதில் மிகவும் புகழ் பெற்றதுனா அது கந்தசஷ்டி கவசம்தான். இதை சொல்லாத அல்லது கேட்காத முருக பக்தர்கள் இருக்கவே முடியாது. kanthasashtikavasam முழுவதும் தெரியாதவங்க கூட காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியினில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட என்ற இந்த வரிகளை சொல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. கந்தசஷ்டி கவசத்தை எப்படி சொல்ல வேண்டும், சொன்னால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும், kanthasashtikavasam சொன்னால் முருகன் எப்படி வந்து நம்மை காப்பார் என்பதை இந்த பாடல் வரிகளை நமக்கு விளக்கும். முருகனுக்கு விருப்பமானது திருப்புகழ் என்றாலும் முருகன் வழிபாடு என்றாலே நமக்கு நினைவிற்கு வருவது கந்தசஷ்டி கவசம்தான். கந்தசஷ்டி கவசத்தை தினமும் தொடர்ந்து 48 நாட்கள் பக்தியோடு சொல்லி வழிபாடு செய்தால் முருகனின் அருள் நிச்சயமாக கிடைக்கும் என்பதுதான் உண்மை. முருகனே உடன் இருப்பார் என்பது பலரும் அனுபவத்தில் கண்ட உண்மை. அப்படிப்பட்ட கந்தசஷ்டி கவசத்தை ஒரே நாளில் 36 முறை எப்படி சொல்வது, அப்படி சொன்னா என்னென்ன பலன் கிடைக்கும் என்பதை இப்ப பார்க்கலாம். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கும் அவரை போற்றி பாடுவதற்கும் உரிய புகழ்பெற்ற மந்திரம் kanthasashtikavasam. பாலதேவராயன் சுவாமிகள் இயற்றியும் இருக்காரு. திருச்செந்தூரில் முருகப்பெருமானின் அருளை பெற பாலதேவராயர் சுவாமிகள் கந்தசஷ்டி கவசத்தை இயற்றினாராம். அவர் இதை அரங்கேற்றியது சென்னிமலை திருத்தலத்தில். தற்பொழுது அதிகமானவர்கள் பாராயணம் செய்யும் சஷ்டியை நோக்க என ஆரம்பிக்கும் kanthasashtikavasam பாடல் திருச்செந்தூர் தலத்திற்கு உரியது. இதே மாதிரி முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளுக்கும் தனித்தனியாக kanthasashtikavasam இயற்றியும் இருக்காரு பாலதேவராயன் சுவாமிகள். kanthasashtikavasam பாடினால் தீராத வினைகள் தீரும், முருகனின் அருள் கிடைக்கும் என்பது பலரும் வாழ்க்கையில் அனுபவ ரீதியாக கண்ட உண்மை. அவ்வளவு ஏன், kanthasashtikavasam தொடர்ந்து 16 முறை சொன்னால் முருகனே ஏதாவது ஒரு வடிவத்தில் வருவார் என்பது ஆன்றோர்களின் வாக்கு. இப்படிப்பட்ட மகிமை மிகுந்த கந்தசஷ்டி கவச பாடலில் ஒரு நாள் 36 கொண்டு ஓதியே ஜெபித்து உகந்த நீர் அணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் என்று பாலதேவராயர் சுவாமிகள் குறிப்பிட்டு பாடியிருப்பாரு. kanthasashtikavasam 36 முறை சொல்லிவிட்டு திருநீறு அணிந்து முருகனை நினைத்து வணங்கினாலே மிகப்பெரிய சக்தி கிடைக்கும் என்று ஆன்மீக பெரியவர்களால் சொல்லப்பட்டும் இருக்கு. ஒரு நாளில் 36 முறை கந்தசஷ்டி கவசத்தை படிக்க முடியுமா என்ற சந்தேகம் பலருக்கும் வரும். ஆனா நிச்சயமாக முடியும். kanthasashtikavasam 238 வரிகள் உள்ளடங்கியது. இதை ஒரு முறை சொல்வதற்கு 7 முதல் 10 நிமிடங்கள் வரை எடுக்கும். இதை 36 முறை ஓத வேண்டும் என்றாலே சுமார் 17,000 வரிகள், 70,000 வார்த்தைகள் ஒரு நாளைக்கு சொல்ல வேண்டும். இதை சொல்லி முடிக்க 8 முதல் 10 மணி நேரம் வரை எடுக்கலாம். இப்படி 36 முறை ஒரு நாளில் கந்தசஷ்டி கவசத்தை படித்தால் எதிர்காலத்தில் நடக்கப் போவதை கூட முன்கூட்டியே உணர்ந்து அறியும் திறன் கிடைக்கும் என்றே சொல்லுவாங்க. முருகன் எளிமையான குழந்தை வடிவான தெய்வம். அப்படி நினைத்துதான் பாலதேவராயன் சுவாமிகளும் குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்று குறிப்பிட்டும் இருப்பாரு. அப்படி இருக்கும் பொழுது தினமும் 36 முறை கந்தசஷ்டி கவசம் படித்தால்தான் முருகனின் அருள் கிடைக்கும் என்று பலரும் சொல்வது ஏற்றுக்கொள்வதாகவும் கிடையாது. அப்படின்னா பாலதேவராயன் சுவாமி குறிப்பிட்ட இந்த ஒரு நாள் 36 கொண்டு என்ற வரிக்கு என்ன அர்த்தம்? எந்த மந்திரத்தை எப்படி சொல்லி வழிபாடு செய்தால் முருகனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்று சொல்றாரு என்பதையும் இப்ப பார்க்கலாம். முருகப்பெருமான் நமக்கு ஒரு முகம், சண்முகம், அதாவது ஆறு முகம் என்று இரண்டு வடிவங்களில் காட்சியும் கொடுக்கிறாரு. இதில் ஒரு முகம் கொண்டவர் சுப்பிரமணிய சுவாமி. இவர் வள்ளி தெய்வானையோடு ஒரு முகத்தோடு அருளாசியும் வழங்குறாரு. அவருடைய அச்சரம் தான் சரவண பவ என்ற 6 எழுத்து மந்திரம். அதே மாதிரி ஆறு முகம் கொண்ட சண்முக கடவுளின் அச்சரம் சரவண பவ, ரவண பவச, வனப வசர, நபவ சரவ, பவச ரணவ, வசர வனப. சண்முகரை வழிபாடு செய்தா வெற்றி, வீரம். ஜாதகத்தில் ஒருவருடைய நோய், கடன் போன்றவற்றை குறிக்கும் 6வது இடம் சரியாகும். இந்த சண்முக கடவுளுக்கு ஒரு சக்கரம் இருக்கு. இது 36 அட்சரங்களை கொண்டது. முருகனுக்கு சடாட்சரன் என்ற திருநாமமும் கூட உண்டு. இதில் இருக்கும் அட்சரம் என்ற சொல்லுக்கு எழுத்துன்னு பொருள். 6 அட்சரங்களுக்கு உரியவரே முருகப்பெருமான். இந்த அட்சரங்களில் 36 அட்சரங்களை கொண்ட எந்திரங்கள் 2 முருகன் கோவிலில் மட்டுமே இருக்கு. ஒன்று திருப்போரூர் முருகன் கோவில். இது முருகப்பெருமான் போர் புரிந்த தலம். இங்கு முருகனுக்கு தனிப்பட்ட சக்கரம் ஒன்று இருக்கு. எதிரிகளின் தொல்லை மற்றும் நோய் நொடிகளில் இருந்து விடுபட 36 எழுத்துக்களை கொண்ட எந்திரத்திற்கு பக்தர்கள் அபிஷேகங்கள் செய்து பயனடையலாம். அதே மாதிரி மற்றொரு 36 அட்சரங்களை கொண்ட எந்திரம் உள்ள கோவில் மதுராந்தகம் அருகில் உள்ள பெரும்பேர் கண்டிகை என்ற ஊர். இந்த ஊர்ல சிறிய குன்றின் மீது அமைந்திருக்கும் முருகன் கோவிலின் தல விருட்சமாக ருத்ராட்சம் இருக்கு. எதிரிகளை வீழ்த்தவும், செவ்வாய் தோஷம் நீங்கவும், ஜாதக தோஷம் நீங்கவும், உடல் ஆரோக்கியம் பெறவும் ஆறுமுகனுக்கு சத்ரு சம்ஹார ஹோமம் செய்யலாம். இந்த ஹோமத்தில் மலர்கள் 6, தருக்கள் 6, விதைகள் 6 போன்று பயன்படுத்தும் பொருட்கள் அனைத்துமே 6 என்ற எண்ணிக்கையிலேயே இருக்கும். இதையே கந்தசஷ்டி கவசத்தில் பாலதேவராய சுவாமிகள் குறிப்பிடுறாரு. 36 உரு என்று சொல்வது 36 முறை கந்தசஷ்டி கவசத்தை சொல்ல வேண்டும் என்ற அர்த்தம் கிடையாது. சரவண பவ, ரவண பவச, வனப வசர, நபவ சரவ, பவச ரணவ வசர வனப. இந்த 36 அட்சரங்களில் ஒவ்வொரு அட்சரத்தையும் 6 முறை ஜெபித்து மொத்தம் 36 முறை ஜெபித்துவிட்டு கந்தசஷ்டி கவசத்தை ஜெபித்தால் kanthasashtikavasam 36 முறை சொன்ன முழு பலனும் கிடைக்கும் என்பதே இதனுடைய அர்த்தம். முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி திதியில் சத்ரு சம்ஹார ஹோமம் செய்தால் குழந்தை பேறு, அறிவு கூர்மை, நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கை, மனோபலம், எதிரிகளின் தொல்லைகளில் இருந்து விடுதலை, நீண்ட ஆயுள் என்று எல்லாமே கிடைக்கும். கடன் தொல்லை, நோய் போன்றவை நீங்குவதற்கு தேய்பிறை சஷ்டியில் இந்த ஹோமத்தை செய்வதும் நல்லது. அதே மாதிரி வாழ்க்கையில் வளர்ச்சி ஏற்படுவதற்கு வளர்பிறை சஷ்டியில் முருக வழிபாட்டினை கட்டாயமாக செய்ய வேண்டும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.